ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, கட்டுப்பாடுடன் வைத்திருக்கிறேன், என் கட்டுக்குள் வைத்திருக்கிறேன் என்று நீ நினைக்கும் ஒரு காரியம் உன் கைவிட்டு போய்க் கொண்டிருக்கிறது என்பதை தெரியப்படுத்துவதற்காகத்தான் உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, நானும் வேலையில்லாமல் உன்னை தேடி வரவில்லை. எத்தனையோ பிள்ளைகள் நான் வரவில்லையே என்ற ஏக்கத்தோடு காத்திருக்கும் இந்த நேரத்தில் உன்னை தேடி தேடி நான் வருவேன் என்பதற்காக அலட்சியம் காட்டாதே என்னிடத்தில். என் வாக்கை கேட்டால் அது உனக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்குமே ஒழிய உன் நேரத்தை வீணாக்குவதாக இருக்காது என்பதை தெரிந்து கொள். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எல்லாம் என் வாழ்க்கையே இதுதான் என்று நீ நினைத்திருக்கும் ஒரு காரியம் கொஞ்சம் கொஞ்சமாக கைமாறிக்கொண்டிருக்கிறது என்பதை தெரியப்படுத்த வந்தேன். பிள்ளையே, எதன் மீதும் முழு நம்பிக்கை வைத்து விடாதே. இது இருந்தால்தான் நான் என்று எதையும் சொல்லாதே. நான் உயிரோடு இருப்பதற்கு காரணமே இதுதான் என்று எதையும் குறிப்பிடாதே. முதலில் உன் வாழ்க்கையை நீ கவனி. உன்னை நீ நேசிக்க கற்றுக்கொள். அப்போதுதான் வாழ்க்கை இனிமையாகும். உன்னை தவிர உன்னை பத்திரமாக பார்த்து கொள்ள இங்கே எவரும் இல்லை என் பிள்ளையே. கடமைகளை சரியாக செய்துவிடு, பலனை எதிர்பார்க்காமல். கட்டாயம் அந்த கடமையை நீ சரியாக செய்துவிட்டாய் என்றால் பலன் கட்டாயம் உனக்கு கிடைக்கத்தான் செய்யும். ஆனால் எதையும் எதிர்பார்த்து எதையும் செய்யாதே என்று கூறிக்கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் எதில் நீ அதிக கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறாயோ அதை உன்னிடத்தில் பிடுங்க வேண்டும் என்று உன்னை சுற்றி இருக்கும் உனக்கு மிகவும் நெருக்கமான உறவுகள் அதை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். வெளியே காட்டிக்கொள்ளாதே. எது உன் வாழ்க்கைக்கு முக்கியம், எது உன் வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்று, அது இல்லை என்றால் நான் இல்லை என்பதை யாரிடத்திலும் தெரிவிக்காதே, வெளியில் காட்டிக்கொள்ளாதே. எதையும் மனதில் வைத்து பழகு. உன் ரகசியத்தை பத்திரப்படுத்து, எவரிடத்திலும் கூறாதே. என்ன நடந்தாலும் யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே. அது நல்லதானாலும் சரி, கெட்டதானாலும் சரி, அது உன் மனதிற்குள் வைத்துக்கொள். தெய்வம் என்று நான் இருக்கிறேன் அல்லவா, என்னிடத்தில் ஒப்படைத்து விடு என்று பலமுறை கூறியிருக்கிறேன். ஆனால் உன்னை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியாமல் இருக்கிறாய் என்பதும் தெரிந்து கொண்டேன் நான். உன் வாயை கட்டுப்படுத்துவதில்லை, உன் வார்த்தைகளை அடக்குவதில்லை, உன் முன் கோபத்தை கட்டுப்படுத்துவதில்லை. உன்னுடைய வேதனைகளையும் சோதனைகளையும் கண்ணீரையும் துன்பங்களையும் துயரத்தையும் என்று அப்படியே கொட்டி விடுகிறாய் அனைவரிடத்திலும்.
பிள்ளையே, உன் வீட்டிற்குள் எதிர்மறையான வார்த்தைகளை பேசாதே. எதிர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்களை பற்றி பேசாதே. அவர்கள் செய்த தீமையை பற்றி பேசாதே. அவர்களின் பெயர்களை சொல்லிக் கொண்டிருக்காதே. அவர்களை பற்றிய எண்ணத்தை முழுமையாக வெளியேற்றிவிடு. அப்போதுதான் உன்னிடத்தில் இருக்கும் நேர்மறையான எண்ணத்தை பெறுவதற்கு எதிர்மறையான எண்ணத்தை வெளியே அனுப்ப வேண்டும். இதை புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை சிறக்கும். நீ அப்படியா செய்கிறாய்? எப்போதும் உனக்கு தீயது நினைப்பவனை பற்றியே பேசுகிறாய். அவன் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறானோ அதை எல்லாம் உன் வீட்டிற்குள் நீ புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். அவன் பெயரை சொல்லிக் கொண்டே இருக்கிறாய். அவனை பற்றி எண்ணங்கள் நினைத்து கொண்டே இருக்கிறாய். உட்காரும் போதும் உறங்கும் போதும் நடக்கும் போதும் என்று அவன் நினைவாகவே இருக்கிறாய். இதுவே எதிர்மறை சக்தியை உருவாக்க பத்தாதா என்ன? பிள்ளையே, கை நழுவி போய்க் கொண்டிருக்கிறது. உன் நெருங்கிய உறவில் ஒன்று உன்னை முழுமையாக தீர்க்க வேண்டும். நீ இருக்கும் இடம் இல்லாமல் போக வேண்டும். அதற்கு பயன்பாடாக இருப்பது உன் பிள்ளை என்பதை புரிந்து கொண்டு உன் கைவிட்டு தன் கைக்கு இழுத்து கொண்டிருக்கும் அந்த உறவு எதிர்பார்ப்பதை நடத்திவிடாதே. உன் பிள்ளையை உன் கட்டுக்குள் வைக்க கற்றுக்கொள். அதற்காக உன்னுடைய ஆத்திரத்தையும் கோபத்தையும் உன் பிள்ளையின் மீது திணிக்காதே. அன்பாக பேசு, பரிவாக பேசு, மனதில் இருப்பதை தெரிந்து கொள். அதற்கு தீர்க்கமான முடிவை கூறி உன் பிள்ளையை உன் கைக்குள் நீ வைக்கவில்லை என்றால் உன் பிள்ளை உன் கைமீறி போய்விடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். எதிரி, துரோகி, பகையாளி நினைப்பதை நீ நடத்தி விடாதே. ஜாக்கிரதையாக உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். இல்லை என்றால் கை கொட்டி சிரிக்க ஆள் காத்திருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையை காப்பாற்ற, உன் பிள்ளையை காப்பாற்ற, உன் நிலையில் இருந்து அந்த விரோதிகளை விரட்டியடிக்க உன் தாய் கையிலேந்தி காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளையையும் காப்பாற்றி கொடுக்க எனக்கு உதவி செய். ஓம் சக்தி. நன்றி.